ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை, அத்தியாயம் 17. பொண்ணை பார்த்ததும் குஷி வந்துருச்சு, மனைவியை பார்த்ததும் என் மூடு பிச்சுக்குச்சு என்று சிரிக்க சிந்தாதேவிக்கு குற்ற உணர்வாக இருந்தது. விவேக் என்று பெயர் சொல்லி கூப்பிட்டால்தான் அவருக்கு பிடிக்கும். திருச்சிக்கார பெண்ணாய் இருந்தவளை திருமணம் செய்து மும்பை கூட்டி போய் காதல், அன்பு, நாகரிகம் அத்தனையும் கற்றுக் கொடுத்து அவளை தன் கூடவே வைத்து கொண்டு சுற்றினார். எந்த நாட்டிற்கு போனாலும் இரவு ஒரு வாய் சாப்பாடு அவள் கையால் சாப்பிட்டால்தான் தூக்கமே வரும். சிந்தாதேவி 40 வயதில் கர்ப்பமான போது ரொம்ப சந்தோஷப்பட்டார். பிள்ளைகள் பெரிதாகி விட்டார்கள் என்று அவர் சங்கடப்பட, ஏய் அவங்க ஹாஸ்டலில் இருக்காங்க, ஜஸ்ட் அவங்களுக்கு தகவல் தான் கொடுக்க போகிறோம், டெலிவரி ஆனதும் ஒரு வருடம் எப்பவும் போல நம்ம கிட்ட இருக்கட்டும், அப்புறம் அம்மா கிட்ட விட்டு விடுவோம் என்றார். சிந்தாதேவியும் அப்படித்தான் இலகுவாக எடுத்துக்கொண்டார். மற்ற பிள்ளைகளுக்கு தாத்தா பாட்டி இருந்தார்கள். கடைசி பெண்ணிற்கு அவரே தான் மனைவியை பார்த்து கொண்டார். டெலிவரிக்கு ஒரு மாதம் முன்புதான் மும்பை வந்தார் சிந்தா. டெலிவரி ஆகி 3 மாதம் ஆனதும் உடனே வந்து மனைவியை கூட்டி போனார். போகும் முன் தன் இரு பிள்ளைகளையும் ஹாஸ்டலில் சென்று பார்த்துவிட்டு, இவதான் உங்க தங்கை என்று காட்டிவிட்டுத்தான் சென்றார். பிறகு ஒரு வருடத்திற்கு பிறகு மும்பையில் அம்மாவிடம் விட்டுட்டு திரும்ப மனைவியை கூட்டி போய்விட்டார். அதன் பிறகு அம்மா இறந்த பின் சின்ன மகளை தன்னுடன் கூட்டி போய் விட்டார்கள். அதன் பிறகுதான் அவர்கள் இருவருக்குள்ளும் அடிக்கடி சண்டை ஆரம்பித்தது. உன்னதியை ஹாஸ்டலில் விடலாம் என்ற போதுதான் கணவன் மனைவி இருவருக்கும் முட்டி கொண்டது. மற்ற பிள்ளைகளை ஹாஸ்டலில் விட ஒத்துக்கொண்ட சிந்தா சின்ன மகளை விட முடியாது என்றார். அவர் இருக்கும் இடத்தில் ஒன்றாக இருந்தாலும் முன்பு போல் கணவனுடன் வெளியே பார்ட்டி அது இது என்று போக முடியலை. பெண்ணை தனியாக விட்டு போக அவருக்கு மனமே இல்லை. இந்த வருடங்களில் மகனுக்கும் மகளுக்கும் தனித்தனி தொழில்களை பார்த்து கொடுத்து விட்டார். மகனுக்கு திருமணம் செய்தும் வைத்து விட்டார். மகள் காதலித்தது வெளிநாட்டு வாழ் இந்தியர், பிஸ்னஸ் பண்றவர். இவர்களின் அந்தஸ்திற்கு இணையான சம்பந்தம் ஓகே என்று சொல்லிவிட்டார். முதல் 2 பிள்ளைகளின் திருமண விஷயத்தில் அம்மாவை பிள்ளைகள் எந்த கருத்தும் கேட்கலை. சும்மா செய்தியாகத்தான் தன் காதலை திருமணத்தை சொன்னார்கள். அவர்களுக்கு அவர்கள் அப்பாவின் சம்மதம் மட்டும் போதுமானதாக இருந்தது. சிந்தாதேவியும் அவரவர் வாழ்க்கை, அவங்க தனியார் தொழில் உலகில் சாதித்து காட்டியவர்கள், அவர்கள் வாழ்க்கையை நாம ஏன் குறை சொல்லணும் என்று ஒதுங்கிவிட்டார். 18 வயது மகளுக்கு ஆனதுமே மகளின் திருமணம் பற்றிய பயம் வந்துவிட்டது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி கருத்து மோதல் வந்தது. இதனால் ஏண்டா இந்த பிள்ளையை பெற்றுக்கொண்டோம் என்று அவர் பல முறை கவலைப்பட்டிருக்கிறார்.
ஆனால் கோபத்தை வருத்தத்தை மகளிடம் பார்க்கும்போது காட்டவே மாட்டார். மற்ற இரு பிள்ளைகளும் உலகம் அறிந்தவர்கள். தன் அப்பாவின் பிஸ்னஸ் ராஜ்யம் பற்றி தெரியும், உயரம் ஆளுமை தெரியும். அதனால் எப்போதும் விலகி நின்று மரியாதையாய் பேசுவார்கள். ஆனால் சின்ன மகள் அப்படி இல்லை. அப்பா கூட இருந்தால் அவர் கைகளை பிடித்து கொண்டும் தொங்கிக் கொண்டும் தான் இருப்பாள். அம்மாவும் உடன் இருக்கணும். வெளிநாட்டில் கணவனுடன் சுற்றி கொண்டு இருந்தால் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியாது என்று நான் மும்பை போறேன் என்று கிளம்பிவிட்டார். சிந்தா, வேண்டாம், திருமணம்தானே, நானே மாப்பிள்ளை பார்க்கிறேன் என்று கணவன் சொன்னபோதும், என்னை தடுக்காதீங்க, உன்னதிக்கு ஒரு நல்ல கணவன் கிடைத்து விட்டால் இவளை அவனிடம் ஒப்படைத்துவிட்டு நான் உங்க கூட வந்துடுவேன் கடைசி வரை, அப்புறம் நான் உங்க கூடத்தான் என்றார் சிந்தா. அதன் பிறகுதான் ஓரளவு அமைதியானார். அதன் பிறகு மகளுடன் இந்தியா சென்றவர் கோவில் கோவிலாக சென்றார். மகள் மனைவியை தனியே விட்டுவிட மாட்டார். மேனேஜர், கார் டிரைவர், வேலையாள் என்று அப்பாயிண்ட் பண்ணித்தான் அனுப்பினார். எந்த ஊர் போனாலும் எந்த கோவில் போனாலும் அதை பற்றி கணவனிடம் போனில் சொல்லி விடுவார். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் மனைவி கிட்ட 10 நிமிடம் பேசினால்தான் அவருக்கு நிம்மதி. இதோ அவரிடம் வந்து விட்டார்கள். இருவரையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றார். இரவும் மகள் தூங்கிய பிறகு தன் அறைக்கு வந்த மனைவியை அந்த வயதிலும் தூங்க விடாமல் காதல் மன்னனாய் இருந்தார். மனைவி மேல் அவர் கொண்ட அன்பும் காதலும் ஊருக்கு வந்து 4 நாட்கள் ஆன பிறகும் மனைவியை பேசக்கூட விடலை அவர். அதன் பிறகுதான் அவரிடம் கோபித்து கொண்டு சிந்தா முகத்தை தூக்கவும், என்ன டார்லிங் பேசணும் சொல்லு என்றார். அதுவரை கணவனிடம் பேசணும் என்று துடித்து கொண்டு இருந்த சிந்தாவிற்கு கணவன் பேசு என்றதும் தொண்டை அடைத்து கொண்டது. என்று சிறுமி அது அது என்று அவர் தடுமாற, என்ன தப்பு பண்ணின சிந்து என்று கணவன் கேட்க அவருக்கு கோபம் வந்தது. நான் எந்த தப்பும் பண்ணலை. ஓ அப்படியா? அப்போ நேரடியாக என் முகம் பார்த்து சொல்ல வேண்டியது தானே? இத்தனை வருட நம் வாழ்க்கையில் நீ என் கண் பார்த்து பேச முடியாமல் தவிக்கிற. ஆக ஏதோ எனக்கு பிடிக்காதத நீ செய்திருக்காய். எப்பவும் நீ இப்படி தயங்கினது இல்லையே சிந்து. ஆமாம், ஆனால் நான் தயங்க காரணமே வேறு. தப்பு என்பது அவரவர் பார்வையில். உங்கள் பார்வைக்கு தப்பா படுறது என் பார்வைக்கு சரியா படும். சரி, உன் பார்வைக்கு சரின்னு என்ன செய்தாய்? இப்பவும் சிந்துவிற்கு தொண்டை அடைத்தது. அவள் என்னதான் உலகம் பூரா சுற்றி வந்தாலும் தமிழ் பெண் ஆயிற்றே. கட்டின கணவனுக்கு தெரியாமல் பெற்ற பிள்ளைக்கு திருமணம் பேசி முடித்துவிட்டு வந்திருக்கிறாரே, அந்த பயம் பதட்டம் இருக்கத்தானே செய்யும். விவேகானந்தன் மனைவியின் குணத்தை இயல்புகளை அணு அணுவாக அறிந்தவர். பழம் தின்னு கொட்டை போட்ட பிஸ்னஸ்மேன்.
அவருக்கா தெரியாது? மனைவியின் இந்த தடுமாற்றமே சொன்னது அவர் சின்ன மகளின் திருமண விஷயமா ஏதோ முடிவு எடுத்திருக்கார் என்று. எனவே உன்னதிக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கியா என்று அவரே தொடங்க பாய்ந்து கட்டி கொண்டார் தன் கணவனை. அவர் முகம் முழுக்க முத்தமிட்டு கொஞ்சினார். இதுக்கு மேலே நீ போனா நீ உன்னுடைய லவ்வர் விவேக்கத்தான் பார்க்கணும். அப்புறம் நீ பேச டைம் கேட்டாலும் கிடைக்காது என்று கிறக்கமான குரலில் சொல்ல, நோ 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 நோ, வேண்டாம் வேண்டாம், நானே சொல்றேன் என்றவள், ஆமா உன்னதிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன் என்றாள். ஓ, யார் என்ன என்று விவரம் கேட்க சிந்தா அந்த ஊருக்குள் போனது முதல் இப்ப வரும் வரை நடந்ததை சொல்ல உண்மையிலேயே விவேகானந்தன் அதிர்ந்து விட்டார். என்னங்க ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்க என்றதும், நான் என்ன சொல்றது, நீ பண்ணினது தப்புன்னு உன் உள் மனசு குத்துது. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. ஏன் சொல்லணும்? பெரியவங்க ரெண்டு பேருக்கும் நீங்கள் இப்படித்தானே திருமணம் பேசி முடிவு பண்ணிட்டு வந்துதானே சொன்னீங்க. ஓ, அதுக்கு பழிக்கு பழி வாங்குறியா? அந்த திருமணத்தில் அவங்களே அவங்களுக்கான பார்ட்னரை தேர்ந்தெடுத்துட்டாங்க. என்கிட்ட ஒரு மரியாதைக்கு திருமணம் பண்ணி வைக்க சொல்லி சொன்னாங்க. நானும் செஞ்சு வச்சேன். அவங்க சுதந்திரமாக வளர்ந்தவங்க. அவங்க வாழ்க்கை துணையை அவங்களே சுயமாக தேர்ந்து எடுக்கக்கூடிய திறமையும் தெளிவான அறிவும் உள்ளவங்க. அவங்க நமக்கு பிள்ளைகளாக பிறந்திருந்தாலும் அவங்க வாழ்க்கை முடிவுகளை நாம் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நான். அதனால் அவங்க கேட்டதை செஞ்சேன். உன்னதி அப்படி இல்லை. அவளுக்கு வாழ்க்கை துணையை தேர்ந்து எடுக்கும் போது நான் ரொம்ப ஜாக்கிரதையாக தெளிவாக இருக்கணும். உனக்கு என்ன தெரியும்னு நீ போய் அவளுக்கு கல்யாணம் பேசி முடிவு பண்ணிட்டு வந்திருக்க? அவளுக்கு வரக்கூடிய சொத்து மதிப்பை பற்றி தெரியாத ஒரு படிக்காத மாட்டுக்காரனுக்கு போய் பேசி முடிச்சிட்டு வந்திருக்க. நீ பேசின அந்த மாட்டுக்காரனை விட முகிலேஷுடைய மச்சான் எவ்வளவோ பெட்டர். ஏன்னா உண்மையை சொல்லித்தான் பெண் கேட்டாங்க. அவங்களுக்கு செஞ்சா அவளுடைய அண்ணன் சப்போர்ட்டு கடைசி வரை அவளோட பாதுகாப்பில் கிடைக்கும். நமக்கு பிறகு அவளும் இருப்பா. நீ இப்போ யாருன்னே தெரியாத ஒரு சின்ன கிராமத்தில் மாடு வளர்க்குறவனை என் மகளுக்கு மாப்பிள்ளையாக பார்த்துருக்கிற. இதை கேள்விப்பட்டால் என் தொழில் சாம்ராஜ்யத்தில் எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்க. ஏதோ ஒரு சின்ன கிராமத்தில் நடந்ததால் எந்த பத்திரிகைக்காரனுக்கும் தெரியலை. இல்லைன்னா இந்நேரம் என் கௌரவம் அந்தஸ்து என்ன ஆகிறது? உனக்கு ஏன் இப்படி புத்தி போச்சு என்று தொடங்கி இன்னும் என்னென்னமோ பேசினார். சிந்தாதேவி வாயை இறுக மூடிக்கொண்டார். முதல் அதிர்ச்சி இருக்கத்தானே செய்யும் என்று விட்டார். இத்தனை விஷயம் நடக்கும் வரை எனக்கு எப்படி தகவல் வராமல் இருந்தது என்று அவர் மேனேஜரை பிடித்து கேள்வி மேல் கேள்வி கேட்க அவருக்கே எதுவும் தெரியாது, தெரியாமல் நான் தான் ரகசியமாக செய்தேன் என்றார் சிந்தாதேவி. அவரால் இதை நம்பவே முடியலை. திருமணம் ஆனது முதல் இந்தியா செல்லும் முன் வரை அவரிடம் சொல்லாமல் எதையும் செய்யாத மனைவி முதல் முறையா மிகப்பெரிய விஷயத்தை தனக்கு தெரியாமலே செய்திருக்கிறாள். எப்படி எப்படி செய்ய முடிந்தது அவரால்? சிந்து, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா என்று அவர் கேட்க சிந்தா எதுவுமே பேசலை, அமைதியாக இருக்க, வாயை திறந்து சொல்லலைனா என்ன, அதுதான் உன் மௌனமே சொல்லுதே. ஓகே, நம்பிக்கை இல்லைன்னு நீ சொன்ன பிறகு நான் இந்த விஷயத்தில் தலையிடலை. அப்புறம் கல்யாணம் எங்கே செய்ய போற என்றார். ஏதோ மூன்றாவது மனிதர் கேட்பது போல் இருந்தது. மூன்றாவது மனிதர் மாதிரி தானே நீ அவரை ஒதுக்கி வைத்தாய், அதுதான் அவரும் ஒதுங்கி கொண்டார் என்று சிந்தாதேவியின் மனசாட்சி சொன்னது. எங்க குலதெய்வ கோவிலில் எளிமையா நடக்கும் என்றாள். அதற்கு விவேகானந்தன் எதுவும் பதிலே சொல்லலை. ஏன், உன்னதி கல்யாணம் அவரே மாப்பிள்ளை பார்த்திருந்தாலும் இப்படித்தான் நடக்கும் என்று அவருக்கு தெரியும் என்பதால் எதுவும் சொல்லலை. ஆனால் என்னதான் மனைவி மேல் கோபம் என்று இருந்தாலும் கண்டுக்காமல் இருக்க முடியுமா? எனவே ஒரு தந்தையாக தன் கடமையை செய்தார். மிகப்பெரிய டிடெக்டிவ் மூலம் அந்த மாப்பிள்ளை, அந்த குடும்பம், அவர்கள் உறவினர்கள் வரை விடலை விசாரிக்க சொன்னார். மனைவி மேல் இருந்த கோபத்தில் அதன் பிறகு அவள் பக்கம் கூட வரலை. ஆனால் நேரம் கிடைக்கும் போது எல்லாம் மகள் அருகே வந்து அமர்ந்து கொண்டு மகளிடம் பேசினார். பேச பேச அவருக்கு கவலைதான் வந்தது. திருமண பந்தம் பற்றி எதுவுமே தெரியாத சிறு பெண்ணை எப்படி முகம் தெரியாத ஒருத்தன் கூட அனுப்ப முடியும்? ஏன் நீ சிந்துவை திருமணம் செய்தபோது உன்னையும் அவளுக்கு தெரியாதே என்று மனசாட்சி கேட்டாலும் சிந்து வேற உன்னதி வேற. எந்த நேரத்தில் என் அம்மா உன்னதி என்று என் மகளுக்கு பேர் வைத்தாரோ அவள் அதே மாதிரி தனித்துவம் மிக்கவளாக உன்னதமானவளாக இருக்கிறாளே, இவளை புரிந்து கொள்ளும் அளவு பக்குவமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவனிடம் இருக்குமா என்று கவலைப்பட்டார். டிடெக்டிவ் மூலம் வந்த செய்திகள் சிந்தா சொன்னவைதான், புதிதாக எதுவும் இல்லை. ஆனால் புலிகோன் பெயரை கேட்டால்தான் அவருக்கு பிடிக்கலை. ஆனால் வெள்ளை வேட்டி சட்டையில் ஆள் முறுக்கு மீசையுடன் பார்க்க மிகவும் ஆளுமையாக இருந்தான். ஏனோ ஒரு நொடி இவன் படித்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று தோன்றியது. ஏனென்றால் அவனின் தோற்றமும் ஆளுமையும் அவரை கவர்ந்து விட்டது. என் பெண்ணின் அழகுக்கு ஏற்ற ஆள்தான் இவன், ஆனால் என் மகளை நன்றாக வைத்துக் கொள்வானா என்ற சிறு பதட்டம் வந்தது. மகன் மகள் இருவருக்கும் டிடெக்டிவ் அனுப்பிய அனுப்பியதை உன்னதிக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளை என்று அனுப்பினார். Mugilesh, daddy what is this என்று கத்தினான். திருமண தேதி குறித்து விட்டுத்தான் உன் அம்மா என்கிட்டயே சொன்னான். அப்புறம் நான் இதில் தலையிட என்ன இருக்கு என்றார். வக்கீல் ஆடிட்டர் கிட்ட சொல்லிட்டேன், சொத்தை பிரித்து விடணும் என்றார். அப்பா, நம்ம சொத்து யாரோ ஒரு முகம் தெரியாத பட்டிக்காட்டானுக்கு போறதா? ஏன்பா நீங்களாவது அம்மா கிட்ட பேசியிருக்கலாமே என்றான்.